காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை தொடர வாய்ப்பு இருப்பதால் மேட்டூர் அணைக்கு நாளை வினாடிக்கு 35,000 முதல் 40,000 கன அடி நீர்வரத்துக்கு வாய்ப்பு இருப்பதாக கணிக்கப்படுகிறது. கேரளாவின் வயநாடு மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் பெய்து வரும் கனமழை காரணமாக கபினி அணை ஏற்கனவே நிரம்பியுள்ளது. கபினி அணைக்கு நீர்வரத்து 30,000 கன அடியாக இருக்கும் நிலையில் நீர் வெளியேற்றம் 36,000 கன அடியாக உள்ளது. அணையிலிருந்து காவிரியில் உபரிநீர் திறக்கப்பட வாய்ப்பு இருப்பதால் மேட்டூர் அணைக்கு நாளை 35,000த்திற்கும் மேல் நீர்வரத்து இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேட்டூர் அணைக்கு நேற்று வினாடிக்கு 16,577 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருந்த நிலையில் இன்று காலை 8 மணி நிலவரப்படி 20,910 கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் நீர்மட்டம் 46.800 அடியாகவும் நீர் இருப்பு 15.856 TMC உள்ளது. மைசூரு மாவட்டத்தில் உள்ள நுகு அணை நிரம்பியதை அடுத்து 4000 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இது நேரடியாக மேட்டூர் அணைக்கு வந்தடையும். கர்நாடக மாநிலம் குடகு மாவட்டத்தில் தலக்காவேரி, பாகமண்டலா பகுதிகளில் கனமழை தொடர்வதால் KRS அணைக்கு நீர்வரத்து 45,000 கன அடியாக உயர வாய்ப்பு உள்ளது. ஹாரங்கி அணை 80 விழுக்காடு நிரம்பிய நிலையில் வினாடிக்கு 19,000 கன அடி உபரிநீர் KRS அணைக்கு திறக்கப்பட்டு வருகிறது. அதேபோல கர்நாடகாவின் சிக்மகளூரு மற்றும் ஹாசன் மாவட்டங்களில் கனமழை பெய்வதால் ஹேமாவதி அணை ஒரு வாரத்தில் நிரம்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.